கௌரவ அவர்களே திருமதி திருமதி மரியராஜ் சிந்துஜா என்ற அந்த பட்டதாரி இளம் தாய் இருபத்தேழு வயது தம்பனைக்குளம் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இவர் கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சத்ர சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுள்ளார் பிற்பாடு ஜூலை பதினோராம் தேதி அவர் வீடு திரும்பியுள்ளார் பின்னர் ஜூலை மாதம் பதினாறாம் திகதி முருங்கன் வைத்தியசாலையில் அவருக்கு தையல் வெட்டுவதற்காக சென்று அங்கு தையலும் வெட்டியிருக்கின்றார் பிற்பாடு ஜூலை இருபத்தேழாம் திகதி அதிக இரத்த போக்கு காரணமாக முருங்கன் வைத்தியசாலையில் அவர் அனு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் முருங்கன் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட சிந்துஜா இருபத்தி ஏழாம் தேதி அதிக போக்கு காரணமாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு ஐந்து மணியளவில் அவர் ஓபிடியில் இருக்கின்ற வைத்தியர் அவரை பார்த்துவிட்டு மகப்பேறு வாட்டுக்குரிய ஆறாம் வாட்டுக்கு அவரை மாற்றம் செய்யப்படுகிறது சிந்துயா ரெண்டு முப்பது மணியளவில் ஆறாம் பாட்டுக்கு அவர் மாற்றப்பட்ட போது அங்கு வைத்தியர் இருக்கவில்லை நான்கு தாதியர்கள் மாத்திரமே இருந்தார்கள் அப்பொழுது தாதியர்கள் மூலமாக வைத்தியர் சாமலா என்ற அந்த வைத்தியருக்கு தொலைபேசி மூலம் இப்படி ஒரு நோயாளி அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்த போது அந்த நோயாளினுடைய சாதாரண பல்ஸை பார்த்துவிட்டு அவ சாதாரணமாகத்தான் இருக்கிறா என்ற தெரிவித்து அந்த வைத்தியர் வைத்திய ஆறாம் பாட்டிற்கு அவ வரவில்லை அதன் பிற்பாடு அந்த சிந்துஜா என்ற அந்த வயோ பட்டதாரி இளம் தாயை எந்த விதமான ஒரு வைத்திய பரிசோதனையும் செய்யாமல் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி வரை அவர்கள் அந்த சிந்துயாவை எந்த விதமான ஒரு வைத்தியமும் செய்யவில்லை அப்படி இருக்கின்ற போது ஆறு நாற்பத்தைந்து மணி அளவில் சிந்துயா என்ற அந்த இறந்த அந்த பெண்மணி தன்னுடைய கணவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி நான் இங்கு எந்தவித சிகிச்சையும் இல்லாமல் இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் அவர் குறுதன் பிற்பாடு ஏழு மணிக்கு குழந்தை மகப்பர் குழந்தை வைத்திய நிபுணர் வைத்தியர் கௌசல்யா அவர்கள் ஆறாம் குழந்தை பிள்ளைகளை பார்க்க வந்தபோது சிந்தியாவினுடைய இரத்த போக்கு அதிகமாகி இரத்தம் நிலத்தில் சிந்துகின் சிந்தி மாபிளில் சிந்தி அவ காணப்பட்ட போது கௌசல்யா டாக்டர் அதன் பிற்பாடு வைத்தியருக்கும் பணிப்பாளருக்கும் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி இந்த நோயாளியை அவசரமாக ஐசியுக்கு மாற்றி சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கௌசல்யா டாக்டரும் இன்னும் இரண்டு டாக்டரும் முயற்சி செய்திருக்கிறார்கள் ஆனால் துரேசவசமாக அந்த சிந்துயா என்ற அந்த பெண்பணி மரணமடைந்திருக்கிறார் இதில் கௌரவ அமைச்ச அமைச்சரவர்களை இந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பதுக்கு ஆறாம் வாட்டில் சேர்க்கப்பட்ட போது அங்கு ரெண்டு தாதியர்களும் ரெண்டு மிட்வைஃபும் இருந்திருக்கிறார்கள் வைத்தியர் இல்லை வைத்தியருக்கு தொலைபேசி எடுத்தபோது வைத்தியர் ஏழு மணி வரை வரவில்லை அந்த பெண்மணிக்கு ஒரு முருங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த பெண்மணியை இரண்டு மணி முதல் காலை ஏழு மணி வரை எந்த விதமான ஒரு சிகிச்சையும் செய்யவில்லை என்பது மிகவும் கண்டனத்துக்குரிய விடயம் இது தொடர்பாக இருபத்தி எட்டாம் தேதியின் பிற்பாடு பல்வேறு உறவினர்கள் மூலமாகவும் பல செய்திகள் மூலமாகவும் இந்த விடயம் நான் அறிந்து கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு இந்த முறைப்பாட்டை நான் செய்திருந்தேன் மன்னார் வைத்தியசாலையில் சிந்துஜாண்ட பெண்மணி வைத்தியர்களின் கவனையினம் காரணமாக இறந்ததாக பரவலான செய்திகள் இருக்கிறது முறைப்பாடுகள் இருக்கிறது ஆகவே இதை விசாரணை செய்யும்படி நான் கேட்டிருந்தேன் அவருக்கு வேறு வேறு யார் ஆட்களும் முறைப்பாடு செய்திருப்பார்கள் அதன் பிரகாரம் கவுனர் ஆளுநருடைய ஆலோசனை அமைவாக மூன்றாம் தேதி ஐந்து பேர் கொண்ட குழு அந்த விசாரணையை விசாரணை செய்யும்படி மூன்றாம் தேதி வடமாகாண சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் எழுத்து மூலமாக தெரிவித்திருக்கிறார் எழுத்து மூலமாக தெரிவித்த அந்த விசாரணையினுடைய அறிக்கை நேற்று வந்திருக்கிறது கௌரவ அமைச்சரவர்களே நான் கூறி முடித்த பின்பு உங்களுடைய பதிலை கூறுங்கள் நான் இன்னும் இந்த விடயம் சம்பந்தமாக பல விடயங்கள் இருக்கிறது கூர்ண உங்களுடைய பதிலை கூறுங்கள் அந்த நேற்று அந்த அறிக்கை வந்திருக்கிறது ஒரு வைத்தியசாலையில் ஒரு ஒரு இளம் தாய் பட்டதாரி வைத்தியர்களுடைய கவனீனம் காரணமாக இறந்திருக்கிறார் என்ற செய்தி இருந்தது ஆனால் நான் உங்கள் உங்களுக்கு தொலைபேசி எடுத்திருந்தேன் வளமையில் நீங்கள் என்னுடைய தொலைபேசிக்கு ஆன்சர் பண்ணுவீர்கள் அன்று பண்ணவில்லை இது தொடர்பாக நான் உங்களை நேரில் சந்தித்து கூட இரண்டு தினங்களுக்கு முன்பாக நான் முறைப்பாடு செய்திருந்தேன் முறைப்பாடு செய்திருந்தேன் ஆளுநர்களுக்கு தொலைபேசி தெரிவித்திருந்தேன் விசாரணை நேற்று முடிந்து ஆரம்ப கட்ட விசாரணையினுடைய அறிக்கை வந்திருக்கிறது அந்த அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த வைத்தியசாலையில் இருந்த அந்த ஒரு வைத்தியர் சாமலா என்ற அந்த வைத்தியரும் நான்கு இரண்டு நர்ஸ்மாரும் இரண்டு மிட்வைஃபுகளும் தங்களுடைய கடமையை சரியாக செய்யவில்லை என்ற அந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது ஒரு வைத்தியர்களுடைய வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற ஒரு சில விடயங்கள் தொடர்பாக உடனடியாக எங்களுடைய கருத்துக்களை கூற முடியாது ஒரு விசாரணை நடைபெற்றதன் பிற்பாடுதான் எங்களுடைய கருத்துக்களை கூற முடியும் அந்த வகையில் நேற்று அந்த அறிக்கை வந்திருக்கிறது நான் உங்களோட நேரடியாக முறைப்பாடு செய்தேன் சரியான முறையில் இதற்குரிய விசாரணை நடைபெற வேண்டும் என்று ஆனால் என்னுடைய கேள்வி வைத்திய நிபுணர் குழந்தை வைத்திய நிபுணர் கௌசல்யா அவர்கள் ஆறாம் காலை ஏழு மணிக்கு வந்தபோது வைத்தியசாலை ஆறாம் பாட்டில் யாரும் இருக்கவில்லை வைத்தியரும் இருக்கவில்லை மிட்வைஃபும் இருக்கவில்லை நர்ஸும் இருக்கவில்லை ஆகவே மிகவும் ஒரு வைத்தியர்களுடைய கவனியின காரணமாக என்ன பொறுத்தவரையில் அந்த பெண்மணி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது நான் கௌரவ அமைச்சரவர்களை இந்த விடயம் தொடர்பாக மாகாண ஆளுநருடைய அதிகாரங்கள் விசா ஆரம்ப கட்ட விசாரணை மட்டும்தான் அவரால் ஆரம்ப கட்ட விசாரணை செய்து அந்த விசாரணை அறிக்கையை மாகாண பணிப்பாளர் ஊடாக மத்திய அமைச்சுக்கு தான் அனுப்ப முடியும் என் என்னுடைய முதலாவது கேள்வி இந்த ஐந்து பேரையும் உடனடியாக பணி இடை நீக்கம் செய்து அவர்களுக்குரிய விசாரணையை முழுமை முழுமை செய்து நீதிமன்றம் ஊடாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது கேள்வியாக இருக்கிறது எல்லா வைத்தியர்களையும் நான் குறை கூறவில்லை ஒரு சில வைத்தியர்கள் செய்கின்ற தவறினால் எல்லா வைத்தியர்களும் அதற்குரிய பழியை சுமக்க வேண்டிய காலச்சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது ஒரு விடியம் இரண்டாவது வைத்தியத்துறையில் ஏதாவது தவறு நடந்திருந்தால் அதை வைத்தியர்களே மூடி மறைப்பதாக மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது இது வந்து இந்த இந்த விசாரணை சிந்துயாவினுடைய மரணத்தின் மூலம் நடைபெறுகின்ற விசாரணையின் மூலமாக இந்த செயற்பாடுகள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடம் வினியமாக கேட்டுக்கொள்வது இந்த சிந்துஜாவினுடைய கொலைக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் அந்த ஐந்து பேரையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் அதே போன்று அரச வைத்தியசாலைகளில் பொதுவாக அங்கு ஒரு சிலர் நான் எல்லாரையும் கூறவில்லை ஒரு சிலர் அது வைத்தியர்களாக இருக்கலாம் அல்லது தாதியர்களாக இருக்கலாம் அல்லது மிட்வைஃப்களாக இருக்கலாம் அல்லது இருக்கலாம் அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் அங்கு வைத்தியம் பெற செய்கின்ற நோயாளர்களுக்கு மிகவும் ஒரு ஆத்திரம் ஊட்டுகிற செயல்பாடாக இருக்கிறது அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் மிகவும் தரைக்குறை பெற்றதாக இருக்கிறது ஆகவே இதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் அதற்குரிய வழிவகைகளை செய்ய வேண்டும் அடுத்ததாக வைத்தியத்துறையில் துறையில் அரச வைத்தியசாலைகளில் ஒரு ஒரு தவறின் மூலமாக ஏதோ ஒரு சம்பவம் நடந்தால் அதை முறைப்பாடு செய்வதற்கு ஒரு தனியான அழகொண்டு உருவாக்கப்பட வேண்டும் கௌரவ அமைச்சர் அவர்களை ஏனென்றால் நாங்கள் சென்று முறைப்பாடு செய்கின்ற போது அந்த வைத்திய பணிப்பாளரிடம் தான் நாங்கள் முறைப்பாடு செய்கின்றோம் அவர் பணிப்பாளரும் அங்க இருக்கின்ற வைத்தியர்களோ அங்கு பணிபுரிகின்ற ஊழியர்களோ தாதியர்களோ அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்கள் ஆகவே அந்த விசாரணை அந்த வைத்தியசாலையில் அப்படியே மலுங்கடிக்கப்படுகிறது ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக ஆளுநர் அவர்கள் ஆரம்ப கட்ட விசாரணையை முடித்திருக்கிறார் அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்படும் ஆனால் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை வைத்தியரை பணியிடம் நீக்கம் செய்வதற்கோ இடமாற்றம் செய்வதற்கோ அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக கௌரவ அமைச்சரவர்களை நீங்கள் சரியான ஒரு முடிவு சொல்ல வேண்டும் அத நேரத்தில் நான் இன்னொரு வடிவத்தை நான் கூற விரும்புகின்றேன் அன்று இந்த சம்பவம் நடந்ததன் பிற்பாடு சம்பவம் நடந்ததன் பிற்பாடு எனக்கு முறைப்பாடு கிடைத்திருந்தது நான் ஆளுநருக்கு தெரிவித்திருந்தேன் உங்களுக்கு தொலைபேசி எடுத்திருந்தேன் நீங்கள் வளமையில் என்னுடைய தொலைபேசிக்கு பதில் கூறுவீர்கள் அன்று ஏதோ ஒரு வேலைப்பழு தேர்தல் காரணமாக வேலைப்பொழு காரணமாக ஆன்சர் பண்ணவில்லை அந் அந்த நேரத்தில் வைத்தியர் அர்ச்சுனா என்ற வைத்தியர் மன்னார் வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருக்கிறார் அவர் வந்து இரவு வந்து ஆறாம் போனது அல்லது வைத்தியர்களுடன் முரண்பட்டது விடியம் தொடர்பாக அவர் அப்படி நடந்ததை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் மன்னாரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக அவர் வந்து அவர் கேட்டதுக்கு அமைவாக அவர் வைத்தியர்களுக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்ற அமைவாக அவர் ஏழு நாள் வை சிறைச்சாலையில் இருந்திருக்கிறார் மன்னார் மக்களை பொறுத்தரையில் அவர் சரியோ புழையோ அவர் வந்து உள் சென்றது உள் சென்றது அந்த நேரம் சரியோ புழையோ ஆனால் எங்களுக்காக அவர் வந்து ஏழு நாள் சிறையில் இருந்திருக்கிறார் என்ற இதற்கு மன்னார் மக்கள் நேற்று அவர் அவரை பிணையில் விடுதலை செய்த போது தங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள் என்னுடைய கருத்தும் அதாகத்தான் இருக்கிறது அவர் அந்த நேரத்தில் அந்த வைத்தியசாலைக்குள் வந்து உள் சென்றது வைத்தியர் அந்த இரவு நேரத்தில் உள் சென்றதை நான் சரியன இங்கே கருத்து முன்வைக்கவில்லை ஆனால் ஒரு வைத்தியராக வந்து அவர் தன்னுடைய அவர் அந்த சம்பவம் தொடர்பாக நான் நியாயப்படுத்த அவசரம் ஆனால் இந்த விடயத்திற்காக அவர் வந்து ஏழு நாள் சிறையில் இருந்திருக்கிறார் ஒரு வைத்தியர் ஆகவே மன்னாருடைய இந்த விடயம் தொடர்பாகவும் நான் அவருக்கு நன்றியை கூறி கூறிக்கொள்வதோடு இந்த நேரத்தில் உங்களுடைய நடவடிக்கை என்பது மிகவும் முக்கியமான விடயமாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த சபையின் ஊடாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி